இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. தேர்தல் சம்பந்தமான மிக முக்கியமான ஒரு சட்டத்தை அவசர அவசரமாக பாஜக வந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றியிருக்கு. இது எந்த அளவிற்கு ஆபத்தான சட்டம்னா, இனிமே இந்திய நாட்டில் நடைபெற போகிற ஒவ்வொரு தேர்தல்களும் வந்து நியாயமான முறையில் தான் நடக்குமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இங்கே ஏற்கனவே இவிஎம் மிஷினில் கோளாறு இருக்குது, வாக்கு சீட்டு முறைக்கு போகணுன்ற மிகப்பெரிய குழப்பங்கள் இருக்கக்கூடிய சூழலில் தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய குழுவில் இருந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கிட்டு அவசரமாக யார் அதை நியமிக்கலாங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கு இந்த பாஜக அரசு. ஸோ இந்த சட்டம் எந்த அளவிற்கு ஆபத்தானது, இது இனி வரக்கூடிய தேர்தல்கள் எந்த அளவுக்கு நடத்துறதுக்கு இவர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடுங்கிற சந்தேகத்தை எழுப்புது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இதை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். சில ஆண்டுகளாகவே இந்திய நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தல் மீது நிறைய பேருக்கு ஒரு அதிருப்தி இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இங்கே இவிஎம் மிஷினை வச்சு ஒரு கோளாறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நடக்கக்கூடிய குளறுபடிகள்னால நேரடியாக மக்கள் யாரை தேர்வு பண்ணுறாங்களோ அவங்க வெற்றியாளர்களாக வர்றதில்லை. ஸோ இந்த மிஷின் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஒரு சாரரும், இங்கே வாக்கு சீட்டு முறைக்கே திரும்ப போகணும், நியாயமான ஒரு தேர்தல் மக்கள் தேர்வு செய்வதற்காக நடத்தப்படணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. இந்த மிஷின் மேலே பல குற்றச்சாட்டுகளும் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த சூழல்ல தான் இந்த தேர்தலை எல்லாம் நடத்தக்கூடிய சீஃப் எலெக்ஷன் கமிஷனருங்கிற ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். இவர் தான் தேர்தல் கமிஷனுடைய ஹெட். இவர் தான் வந்து அந்த தேர்தலை நியாயமாக நடத்தி முடிச்சு கொடுக்கணும். ஸோ இவரை தேர்வு செய்கிறது யாரு, அவரை அந்த பொறுப்பில் வைக்கக்கூடியது யாரு இவ்வளோ ஆண்டுகளாக அப்படின்னு பார்த்தா, யார் ஒன்றிய அரசாக மத்திய அரசாங்கமாக இருக்கிறாங்களோ அந்த பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அவர்கள் தான் வந்து அந்த தேர்தல் கமிஷனரை, தேர்தல் ஆணையரை நியமிப்பாங்க. ஸோ இந்த முறையே வந்து ரொம்ப ஆபத்தானதாக இருக்குது. ஏன்னா ஆளுங்கட்சிக்கு சாதகமான ஆளை அந்த இடத்துல போட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரியாக தேர்தலை நடத்துகிறாங்க அப்படிங்கிறது இன்னொரு குற்றச்சாட்டு. ஸோ ஒருத்தர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருந்தாரு. இந்த மாதிரி தேர்தல் ஆணையரை நியமிக்கிறதுக்குன்னு இங்கே வந்து ஒரு வழிவகையை செஞ்சு கொடுக்கணும், யாரெல்லாம் சேர்ந்து அவரை நியமிக்கலான்னு. ஏன்னா வெறும் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்காரங்க மட்டும் தேர்வு செய்யக்கூடிய இந்த வழிமுறைங்கிறது மக்களுக்கு நியாயமான ஒரு தேர்தலை நடத்துறதுல இருந்து அது வந்து தவறான வழியில் போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டார். ஸோ இந்த வழக்கில் வேற நாடுகள்லாம் எப்படி இந்த தேர்தல் ஆணையரை தேர்தல் நடத்தும் போது அந்த தேர்தல் ஆணையர் இருக்கார் இல்லையா, அவரை எப்படி தேர்வு செய்கிறாங்க அப்படிங்கிறத பட்டியலிட்டும் காட்டியிருக்கிறாங்க. குறிப்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய நேபாளிலேயே வெறும் அரசாங்கம் மட்டும் நியமிக்கிறது இல்லை, அதுக்குன்னு ஒரு குழு இருக்குது. ஸோ இதே மாதிரி இந்திய நாட்டிற்கும் ஒரு குழுவை அமைக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த கேஸ். ஸோ இந்த கேஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த வருஷம் மார்ச் மாதம் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தது. அது என்னன்னா, தேர்தல் ஆணையரை வெறும் அரசாங்கம், இந்த மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அவங்க மட்டுமே நியமிக்கக்கூடாது, அதில் மூன்று நபர்கள் இருக்கணும். ஒன்று பிரதமர், இரண்டாவது எதிர்கட்சி தலைவர், யார் எதிர்கட்சியாக இருக்காங்களோ அந்த எதிர்கட்சியினுடைய தலைவர், மூன்றாவதாக உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. ஸோ ஆளுங்கட்சிக்காரங்க ஒருத்தங்க, அவங்களுக்கு எதிராக தேர்தலில் போட்டியிடக்கூடிய மிகப்பெரிய எதிர்கட்சி அப்படிங்கிறவங்க ஒருத்தங்க, இவங்க அரசியலில் இல்லாத நீதிமன்றமாக இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி ஒன்று. ஸோ இந்த மூன்று பேரும் சேர்ந்து ஒரு தேர்தல் ஆணையரை நியமிச்சாதான் அந்த தேர்தல் ஆணையர் ஒரு நடுநிலைவாதியாக இருக்க முடியும். ஸோ அப்படி நடுநிலைவாதி வந்தால் தான் இங்கே இருக்கக்கூடிய தேர்தல் நியாயமான முறையில் நடக்கும் அப்படிங்கிறதற்காக இந்த தீர்ப்பு வந்து கொடுக்கப்பட்டுச்சு. எப்போ வரையும்னா பாராளுமன்றம் ஒரு இதற்காக ஒரு சட்டத்தை இயற்றுற வரையும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சூழல்ல அவசரமாக பாஜக இந்த தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய ஒரு சட்டத்தை நேற்றைக்கு வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றியிருக்கு. அதுவும் எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லோரும் இடைநீக்கம் செஞ்சிருக்கக்கூடிய இந்த சூழல்ல கிட்டத்தட்ட எலெக்ஷன் கிட்ட வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து தேர்தல் ஆணையராக யாரை நியமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, உச்சநீதிமன்றம் சொன்ன அந்த மூணு பேரை விட்டுட்டு பிரதமர் ஒருத்தர், எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதின்ற இடத்துல அவங்களை எடுத்துட்டு கேபினெட் மினிஸ்டர்ல இருந்து ஒருத்தர், அதாவது அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் அப்படின்னு சொல்லி இந்த மூன்று நபர்களும் சேர்ந்து தேர்தல் ஆணையரை நியமிக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இது எந்த அளவிற்கு ஒரு மோசடி அப்படின்னா, பிரதமர் அப்படிங்கிறது ஆளுங்கட்சியை சேர்ந்தவர், ஸோ எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தர், அந்த பிர அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை எடுத்துகிட்டு வந்து வச்சா அவரும் பாஜகவில் தான் இருப்பார். ஸோ பிரதமர் யாரை சொல்கிறாரோ அவரை எதிர்கட்சி ஏற்றுக்காம இல்லை இவர் நடுநிலைவாதி இல்லை வேற ஆளை நியமிக்கணும்னு சொல்லும். இப்போ இந்த அமைச்சர் என்ன பண்ணுவார், பிரதமர் என்ன சொன்னாரோ அவருக்கு தலையாட்டிட்டு போவார். ஸோ ஆட்டோமேட்டிக்காக டூ is to one அப்படிங்கிற ரேஷியோவில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்களே இரண்டு நபர்களாக இருப்பாங்கன்னா அந்த எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த குழுவில் வச்சிருந்து என்ன பிரயோஜனம்? ஸோ ஃபார்மாலிட்டிக்காக அவங்கள எதிர்கட்சி தலைவர்னு வச்சுக்கிட்டு இரண்டு ஓட்டையுமே இவர்கள் பிரதமரும் அந்த அமைச்சரும் அப்படின்னு வச்சுக்கிட்டு இவர்கள் நியமிக்கக்கூடிய ஆள் தான் தேர்தல் ஆணையராக வர முடியும் அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக சொல்ல போனால் பிரதமர், எதிர்கட்சி தலைவர், தலைமை நீதிபதி அப்படிங்கிறதே ஓரளவுக்கு நல்ல விஷயம்தான். ஸோ இதில் நீதிமன்றத்தினுடைய தலையீடை முற்றிலுமாக புறந்தள்ளிவிட்டு அந்த தலைமை நீதிபதி அவங்களையும் வெளியேற்றிட்டு அந்த இடத்துல ஒரு தலையாட்டக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை கொண்டு வந்து வச்சு யாரை வேண்டுமானாலும் நாங்கள் தேர்தல் ஆணையராக வைப்போம் அப்படிங்கிறது இங்கே நடைபெறக்கூடிய அந்த தேர்தல் நியாயமானதாக தான் நடக்குமா? ஏன்னா அதை நடத்துகிற தேர்தல் ஆணையர் தான், அவரே இவங்களால கொண்டு வந்து அந்த இடத்துல உட்கார வச்சிட்டா என்ன ஆகுன்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி தற்போது வந்திருக்கு. ஸோ இந்த சட்டத்தையும் எதிர்கட்சிகள் ஏற்கனவே அந்த பாராளுமன்ற தாக்குதல்னு இந்த மாதிரி விஷயங்களில் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் அவசர அவசரமாக வந்து கொண்டு வந்துட்டா இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தன்மை அப்படிங்கிறது என்னதான் இருக்குது? ஸோ நாங்கள் மெஜாரிட்டி இருக்குது, எதை வேண்டுமானாலும் சட்டமாக கொண்டு வருவோம், சட்டமாக கொண்டு வந்துட்டு நாங்கள் நினைக்கிற ஆளை தான் அந்த இடத்துல உட்கார வைப்போம், அது நாங்கள் எப்படி விரும்புகிறோமோ அப்படி தான் தேர்தல் நடக்கும் அப்படின்னு இன்டைரக்டாக சொல்கிற மாதிரி தானே இருக்குது. ஸோ இந்த அவசர சட்டம் சம்பந்தமான விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இருக்கணும், இதை எதிர்த்து நிறைய பேர் குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு இந்த வீடியோவினுடைய கருத்து. ஸோ இதை எதிர்த்து யாராவது உச்சநீதிமன்றத்தில் இப்போ போய் வழக்கு போடுவாங்களா, என்ன சேலஞ்சு பண்ணுவாங்க, அதுக்கு சாத்தியக்கூறு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த கட்டமாக பார்க்கக்கூடிய விஷயம். ஸோ இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. தொடர்ந்து Kurukku Visaranai சேனலோட இணைந்திருங்க. நன்றி.